பாண்டி கடையில இருக்காரு. வானதி வராங்க. வந்த உடனே அப்படியே அங்க பேசிட்டே இருக்கும்போது சொல்றாரு, இங்க பாரு வானதி, இந்த கடையை ஓனர் என்ன லீஸ்ட்டுக்கு எடுத்து நடத்த சொல்றாரு அப்படின்னு பாண்டி சொல்றாரு. என்ன பாண்டி சொல்ற, இந்த கடையை நீ லீஸ்ட்டுக்கு எடுத்து நடத்த போறியா? ஐயோ கடவுளே, இந்த ஓட்ட கடையோட பொண்டாட்டி நான் சொல்லணுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்றாங்க. என்ன வானதி நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்குறாரு. இல்லை வேற எங்கேயாவது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ற ஒரு காரு அந்த மாதிரி எதனா ஒன்றா பரவாயில்ல, ஒரு போஸ்டிங்கில் இருக்கனா, அதுவும் இந்த கடையில் ஓனர்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. ஆஃபீஸில் எப்பவும் போல் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராரு. வந்து ராகவ் பேசிகிட்டு இருக்காரு நிலா கிட்ட. என்ன ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஆ நல்லா தான் போயிட்டுருக்கு. என்ன கிளைண்ட் மீட்டிங் யாரையும் அட்டன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ அவங்க கிட்ட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன் இருக்காங்க போல இருக்கு. அதில் த்ரீ மெம்பர்ஸ் தான் வந்தாங்க. அவங்கள அவங்க மனசில் என்ன இருக்கோ அதெல்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நான் நோட் பண்ணிக்கிட்டேன். இன்னும் மீதி எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணோம். அவங்க டிசைன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஓகே ஓகே ஓகே, நீங்கள் நல்லா பண்ணால் போதும், கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, சூப்பராக பண்ணுவீங்க. இங்கே பாருங்கள், அவங்கக்கிட்ட நல்லா டிசைன்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறார். சரி இருங்க இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு காஃபி கொண்டு வர்றாரு, கொடுக்குறாரு, குடிக்கிறாங்க. அப்படியே நிலாவையே பார்த்துட்டு இருக்காரு. நிலாவும் அப்படியே பார்க்குறாங்க அமைதியாக. எப்பவும் போல் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நிலா உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் நிறைய ப்ராஜெக்ட் எடுத்து வச்சுட்டேன், என்னால் பண்ண முடியல, ஒரு ஆஃபீஸோட டிசைன் கொடுத்தே ஆகணும், இன்னும் டூ டேஸ் தான் டைம் இருக்குது. ஆனால் நீ நல்லா டிசைன் பண்ணுவ, நீ காலேஜ்லேயே சூப்பராக டிசைன் பண்ணுவ, அதனால நீ அதை பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ கடவுளே, சான்ஸே இல்லை. நான் இப்போ ஒரு ஆஃபீஸில் வந்து சேர்ந்துருக்கேன், அவங்க எனக்கு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் என்னால் இப்போ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஏ நிலா ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபோனை வச்சிட்றாங்க. அப்புறம் யோசிச்சு பார்க்குறாங்க, ஐயோ பாண்டிக்கு காசு தரணும்ல, அந்த கடையை லிஸ்ட்டுக்கு எடுக்கிறேன்னு சொன்னாரே, இப்போ நம்மளால் முடிஞ்ச பணம் நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே வெளியே வந்து மறுபடியும் அந்த ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நான் அந்த டிசைனை பண்ணி தரேன், எவ்வளோ பணம் தருவாங்க? ஆ மொத்தம் அறுபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அதில் நான் உனக்காக ஒரு பத்தாயிரரூபா எடுத்துக்கிறேன், நீ மீதி ஐம்பதாயிரரூபா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி எனக்கு பணம் கரெக்டாக கொடுத்துருவியா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் கொடுத்துருவோம், ஒன் வீக்கில் பணம் வந்துடும். ஒன் வீக்லாம் எனக்கு வேண்டாம், நான் டிசைன் வந்து ரெண்டு நாளில் பண்ணித்தரேன், நான் டிசைனை கொடுக்கும்போது நீ எனக்கு பணத்தை கொடுத்துரு, ஏன்னா எனக்கு ரொம்ப அர்ஜென்ட் பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிடி நீ டிசைனை கொடு, நான் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே வராரு, தேடி தேடி பார்க்குறாரு, சுற்றி சுற்றி எங்கே இவங்க எங்கே இருப்பாங்க பல்லவனோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோவை காமிச்சு ரோடெல்லாம் சோழன் இப்போ கேட்டுகிட்டே வராரு. கேட்டுகிட்டே வரும்போது ஓனர் ஃபோன் பண்ணுறாரு, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன சோழா நீ காரை எடுத்துகிட்டு போய் உன் வீட்டில் நிறுத்தி வச்சுக்கிற, இந்த பக்கமே ஆஃபீஸ் பக்கமே வரமாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லை ஓனர், நீங்கள் தானே காரை நம்பிக்கையை என்கிட்ட கொடுத்து வச்சுருக்கீங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஃபோனை வைக்கிறாரு. அங்கே வந்து கேட்டுகிட்டே வரும்போது ஒரு லேடியை இடிக்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு அப்படியே பாசா சாரிங்க தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. பரவாயில்லப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. பார்த்தா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது இவங்க. ஐயோ இவங்க தான் பல்லவனோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு.
அந்த பல்லவனோட அம்மா வராங்க. வந்துட்டு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்பா அவங்க அவங்க வீட்டுக்காரரும் உள்ளேருந்து வராரு. என்னய்யா இது பொருளெல்லாம் வெளியே கிடக்குது, கடங்காரங்க வந்து எல்லா பொருளையும் தூக்கி வெளியே போட்டாங்க, என் கிட்னியை வேற எடுத்துருவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால நான் வெளியே எங்கேயாவது போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. நீ எங்கேயாவது போய் தங்கிக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு. இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.